எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடல் எடை அதிகரிப்பதற்கான உணவு முறைகள் தான். நிறைய பேர் நிறைய சாப்பிட்டு உடல் எடை அதிகமாக இருக்கும், அதை குறைக்கிறதுக்கான வழிமுறை தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து என்ன சாப்பிட்டாலுமே உடல் எடையே போடாது, உடல் குண்டாவே ஆக மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான உணவு முறை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் முதல் நீங்கள் அடிப்படை விதி என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? உடல் எடை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக எப்போதும் வீட்லயே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, சரியா? ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளை நம்மளாம் வயிறு முட்டை சாப்பிட்றதை விட ஒரு 5-6 வேளையா ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. அடுத்ததா துரித உணவுகள் மீது ஆசை வைக்கவே கூடாது. ஜங்க் ஃபுட் எக்காரணத்தை கொண்டு சாப்பிடவே கூடாது. கெட்ட கொழுப்பு உள்ள உணவுகளை கண்டிப்பா நீங்க எடுத்துக்கவே கூடாது, ஓகேவா? இனி என்னென்ன உணவுகள் சாப்பிடலாங்கிறத பத்தி நான் சொல்றேன். முதலாவது பார்த்தோம்னா வேர்க்கடலை வெண்ணெய். அதிக அளவுல மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலம் நிறைஞ்சிருக்குது இயற்கையான வேர்க்கடலை வெண்ணெயில. உடல்நல ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணை புரியுது. அதிலும் அதனை பிரெட் அல்லது பிஸ்கட்ல தடவி சாப்பிட்டோம்னா உடல் எடையை அதிகரிக்க செய்யுமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா பாதாம் வெண்ணெய். ஆரோக்கியமான புரதம் நிறைந்த நட்ஸ் வகையாக விளங்குது பாதாம் வெண்ணெய். மேலும் இதுல அதிக கொழுப்பு அமிலங்களும் நிறைஞ்சிருக்கு. இதுல சாலட் பிரெட்டுகள்ல சேர்த்து சாப்பிட்டாக்கா சருமம் பளபளப்பாகவும் முடியின் வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதோட சேர்ந்து உடல் எடையும் அதிகரிக்குமாமா. அடுத்ததா ஆலிவ் எண்ணெய். சாலட்களை ஆலிவ் எண்ணெயை ஊற்றி சாப்பிடுவது ஆரோக்கியமான உணவாக விளங்குமா. அதில் அதிக அளவு கலோரிகள் மட்டுமல்லாம லினோலிக் அமிலமும் அதிகமா இருக்குதாமா. ஆகவே இந்த ஆலிவ் எண்ணெயை உணவுல சேர்ப்பதால உடல் எடை அதிகரிப்பதோடு இதய நோய்கள் வராமலும் காத்துக்கொள்ளலாமா. அடுத்ததா பாதாம் பருப்பு. பாதாம் என்பது நரம்பு வளர்ச்சிக்கு பயன்படும் உணவு. இதனை உடல் எடை கூடுவதற்கு ஆரோக்கியமான சில விஷயங்களுக்காகவும் பயன்படுத்தலாம். தினமும் ஒரு கை பாதாம் பருப்புகளை சாப்பிடுறதுனால உடலின் செயல்பாடு பாதுகாக்கப்பட்டு நரம்பு திடமாக செயல்படுமாமா. அடுத்ததா ஆளி விதை. ஆளி விதையில அதிக அளவு மோனோசாச்சுரேட் கொழுப்பமிலம் அடங்கியிருக்கு. இது உடல் ஆரோக்கியத்தை காத்து உடல் சீரான முறையில செயல்பட உதவுமா. எனவே தினமும் போதுமான அளவு ஆளி விதையை உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லதாமா. உடல் ஆரோக்கியம் பாதிக்காம உடல் எடையை அதிகரிக்க இது ரொம்ப உதவி புரியுமாமா, சரிங்களா? அடுத்ததா முந்திரி பருப்பு. நல்ல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு கை முந்திரி பருப்பை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. அதில் உள்ள முக்கிய எண்ணெய்கள் உடல் எடையை அதிகரிக்க செய்யுமாமா. மேலும் அணுக்களின் அடுக்குகளில் உய்வூட்டி சருமம் மென்மையானதாக வைத்துக் கொள்ளுமாமா. இந்த முந்திரி பருப்புகளை நெய்யில வறுத்து சாப்பிட்டோம்னா ஈஸியா குண்டாயிடுவீங்க, ஓகேவா? அடுத்ததா வாழைப்பழம். வேகமாக உடல் எடையை அதிகரிக்க வேணும்னாக்கா தினமும் 2 அல்லது கூடுதல் வாழைப்பழங்களை சாப்பிடணும். வாழைப்பழங்கள்ல கலப்பு சீனியும் பழ வெல்லமும் சரியான கலவையில இருக்குது. மேலும் கரையும் கார்போஹைட்ரேட்டுகளும் உள்ளது. இது உடனடி சக்தியை அளிப்பதோடு மட்டுமல்லாம உடல் எடையை அதிகரிக்கவும் உதவி புரியுமாமா.
அடுத்ததை பார்த்தோம்னா தேங்காய் பால். தேங்காய் பால்ல அதிக அளவு டயட் எண்ணெய்கள் நிறைந்திருக்குது. மேலும் இது பல வகையான உணவு வகைகளுக்கு சுவையை கூட்டவும் பயன்படுத்தப்படுது. தேங்காய் பால்ல செய்த உணவுல அதிக கலோரிகள் இருக்கும். எனவே இதனை தினமும் சாப்பிட்டோம்னா உடல் எடை ஈஸியா அதிகரிச்சிரும். சரிங்களா? அடுத்ததா உலர் திராட்சை. உலர் திராட்சையில 99 கலோரிகள் அடங்கி இருக்குது. ஒரு கை உலர் திராட்சையை சாப்பிட்டோம்னா உடலின் ஆரோக்கியமான கலோரிகள் நிறையும். சரிங்களா? மேலும் நார்ச்சத்தும் தேங்கும். இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து ஆரோக்கியமான கலோரிகளை அதிகரிக்கும். இதனால் வேகமாக உடல் எடை அதிகரிக்குமாமா. அடுத்ததா சூறை மீன். சூறை மீன்களில் உள்ள அதிமுக்கியமான கொழுப்பமிலங்கள் உடல் எடையை மட்டும் அதிகரிக்க செய்யாம உடலை நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் உதவி புரியும். அதிலும் மதிய உணவுல சீரான முறையில சூறை மீன் சாலட் சேர்த்து கொண்டோம்னா கொஞ்சம் வேகமாவே உடல் எடையானது அதிகரிக்குமாமா. அடுத்ததா இறால். கடல் உணவு பிரியர்களா இருந்தீங்கன்னாக்கா இறாலை 2 முறை எடுத்துக்கலாம். சரிங்களா? தினமும் 2 முறை எடுத்துக்கலாம். அதில் உள்ள வளமான ஊட்டச்சத்து அத்தியாவசியமான அமிலங்களும் உடலில் கலோரிகளை தங்க வச்சு உடல் எடையை வேகமா அதிகரிக்குமா. அடுத்ததா கோழியின் நெஞ்சுக்கறி. கோழியின் நெஞ்சுக்கறியை கிரில் செய்து மயோனைஸ் தடவி மதிய உணவோடு சாப்பிடலாம். இது சுவைமிக்க உணவாக மட்டுமல்லாம உடல் எடை கூடவும் உதவி புரியும். அடுத்ததா பார்த்தோம்னா கொத்திய மாட்டிறைச்சி. இது உங்களுக்கு வேணாம்னா நீங்க தவிர்த்தலாம். சத்துள்ள கொத்திய மாட்டிறைச்சியை சாண்ட்விச்சுடன் சேர்த்து சாப்பிடலாம். உடல் எடை அதிகரிக்கும். ஏன்னா இதில் உள்ள கொழுப்பு சுலபமாக உள்ளிறங்குவதால உடல் எடை வேகமா அதிகரிக்கும். சரிங்களா? அடுத்ததா முட்டை. உடல் எடை அதிகரிக்க வேணும்னாக்கா வளமான புரதச்சத்து மற்றும் அமினோ அமிலங்கள் கலந்த முட்டைகளை சாப்பிடணும். அதிலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில அதிக அளவுல நல்ல கொழுப்பினையும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைஞ்சிருக்கு. ஆகவே தினமும் 2 முட்டையில சாப்பிடுறது உடல் எடையை அதிகரிக்க சாப்பிட்டாக்கா நம்ம உடல் எடையை அதிகரிக்கலாம். சரிங்களா? அடுத்ததா சீஸ் பாலாடை கட்டி. நுரைமிக்க பாலில் செய்யப்பட்ட பாலாடை கட்டிகள்ல சைவ உணவு உண்பவர்களுக்கு கரைகின்ற புரதச்சத்தானது அதிகம் இருக்குது. புரதம் அதிகமா உள்ளதால உடம்பில் போதுமான கலோரிகளை கொடுக்கும். அதனால வேகமா உடல் எடை அதிகரிக்குமாமா. அடுத்ததா சிவப்பிறைச்சி. போதுமான அளவுல சிவப்பிறைச்சியை உண்டாலே உடல் புரதச்சத்து உள்ளிறங்கும். அதனை பல வகையில சமைச்சு சாப்பிடலாம். சாசுடன் சேர்த்து அதை உணவோடு சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிடுவதால வயிறு நிறைவதோடு மட்டுமல்லாம உடல் எடையும் அதிகரிக்குமாமா. சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னா பாஸ்தா. ஒரு கிண்ணத்துல சுவைமிக்க பாஸ்தா போட்டு சாப்பிட்டா அது திருப்தியான உணவாக அமையும். அதிலும் இது வயிற்று மட்டும் நிரப்பாம அதில் உள்ள அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உடலின் ஊட்டச்சத்தை ஏற்றி உடல் எடையை அதிகரிக்க செய்யுமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கில் போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலப்பு சீனி உள்ளது. இதனை உணவுல அதிகமா பயன்படுத்துவதனால சத்தான கொழுப்பாக உடலில் படியும். அதிலும் அவித்து அல்லது வேக வைத்த உருளைக்கிழங்கை சாலட், சாண்ட்விச் மற்றும் இதர உணவுகளோடு சேர்த்து உண்ணும்போது உடல் எடை வேகமா அதிகரிக்குமாமா. ஓகேவா? இப்போ நான் ஒரு பெரிய பட்டியலே சொல்லியிருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட உடல் எடை சீக்கிரமாவே இன்க்ரீஸ் ஆகும். ஒல்லியா இருந்தாலும் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைங்க. ரொம்ப குண்டாகிறதும் ஆபத்தானே. சீரான உடல் ஆரோக்கியத்தோட இருக்குது, உடல் எடையோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.